ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் மீன் கடையிலேருந்து கூனி மீனும் முருங்கைக்கீரையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கூனி மீனு கூட முருங்கைக்கீரை போட்டு கூட்டு வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கூனி மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையையும் உருவி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற கூனி மீனை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு கூட கொஞ்சமாக பொடி உப்பும் பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் கைவிடாமல் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம உருவி வச்சிருக்கிற முருங்கைக்கீரை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீனும் கீரையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம துருவின தேங்காய்க்கு கூட ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த அளவில் காஞ்ச மிளகா போட்டு கொரகொரப்பாக அரைச்சி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் விட்டு வதக்கிட்டு.
தேங்காயோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். கூனி மீன்லேருந்து நல்லா தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் தண்ணி எதுவுமே ஊற்றுறதுக்கு தேவைப்படாது. இப்போ வாச்சும் கூனி மீன் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.